D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் மலச்சிக்கலை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். இந்த கான்ஸ்டிபேஷன் எதனால் ஏற்படும்? நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். மலச்சிக்கல் இருந்தால் குடற் சிக்கல் இருக்கும், உடல் சிக்கல் இருக்கும், எல்லா நோய்களுமே வரும். இந்த பழக்கம் எல்லாருக்கும் இப்போ சரியாக இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய மருத்துவமனைக்கு வர நோயாளிகிட்ட நான் முதல்ல கேட்குற கேள்வியே, தினசரி மலம் கழிக்கிற பழக்கம் இருக்கா, எத்தனை மணிக்கு மலம் வெளியேற்றுவீங்க அப்படின்னு தான் முதல் கேள்வியை கேட்பேன். சித்த மருத்துவத்தில் லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவாங்க. எந்த நோயாக இருந்தாலும் முதல்ல என்ன பண்ணுவாங்க, கழிச்சலுக்கு மருந்து அதைத்தான் சொல்லுவாங்க. முதல்ல இந்த உணவு பாதையை சுத்தப்படுத்தின பிறகு நம்ம நோய்களுக்கு மருந்து கொடுத்தா அந்த நோய் முழுமையாக விரைந்து குணமாகும். அதற்காகத்தான் என்ன பண்ணுவாங்க, அந்த குடற் சுத்தத்தை வந்து முதல்ல பண்ணிட்டு அதற்கு பிறகு பிற மருந்துகளை வந்து கொடுப்பாங்க. அப்படி இந்த மலச்சிக்கல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்னுடைய கிளினிக்கில் என்ன சொல்லுவாங்க, ரெண்டு நாளைக்கு ஒரு முறை போகிறேன், மூணு நாளைக்கு ஒரு முறை போகிறேன், சாயந்தரம் போகிறேன். அதுவும் கல்லூரியில் படிக்கிற, வேலைக்கு போகிற, பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் காலை வந்து அவங்க மலம் கழிக்கிற பழக்கமே அவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கிறதில்ல. ஒரு முப்பது நாற்பது சதவீதம் பேர் இப்படித்தான் காலையில் மலம் கழிக்க மாட்டாங்க, மாலையில் மலம் கழிக்கிற பழக்கம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இரண்டு நாளைக்கு ஒரு முறை, மூன்று நாளைக்கு ஒரு முறை, ஏன் ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை மலம் கழிக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. இதனால் என்ன பிரச்சனை வரும்? உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை கண்டிப்பாக நோய் ஏற்படும். தலையில் பொடுகு பிரச்சனை, முடி உதிர்தல் பிரச்சனை, ஞாபக மறதி பிரச்சனை, அதே போல் பார்த்தீங்கன்னா கண் பார்வை குறைபாடு, வாய் துர்நாற்றம், மூச்சு விட்டால் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விதமான ஒரு துர்நாற்றம் வீசும். அதே போல் உடம்புல பார்த்தீங்கன்னா தேமல் ஏற்படுறது, தோல் நோய் பிரச்சனை, அரிப்பு தடிப்பு, திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்புல அரிப்பு தடிப்பு ஏற்படும், மூட்டுக்கு மூட்டு வலி இருக்கும். பார்த்தீங்கன்னா உடல் ரொம்ப அசதியாக இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்கும்பாங்க. அதே போல் எனக்கு பசியே இல்லைம்பாங்க, உணவில் விருப்பமே இருக்காது. அதே போல் செரிமானம் சரியாக செரிமானம் ஆகாது, மூலம், பௌத்திரம், ஆசன வாயில வெடிப்பு, ஆசன வாயில அரிப்பு, இப்படி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இந்த மலம் தினசரி நீங்கள் வெளியேற்றவில்லை என்றால் இது போன்ற நோய்களெல்லாம் நமக்கு ஏற்படும். இதை வந்து எளிமையாக நம்ம போக்க முடியும். எப்படின்னா, தண்ணி நிறைய குடிக்கணும், ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற கீரைகளை, காய்களை, பழங்களை அதிகமாக சேர்த்துக்கொள்ள வேண்டும், உணவில் நீர்மோர் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், புளிப்பு, காரம், உப்பை வந்து நாம் குறைத்து கொள்ள வேண்டும், வேண்டிய அளவு அந்தந்த வயதுக்கு தக்கவாறு உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அறுசுவை நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சுவையை மட்டுமே சாப்பிட்டா கண்டிப்பாக இந்த உடல் பாதிக்கப்படும், சத்து குறைபாடு ஏற்படும். அப்பொழுது உறுப்புகள் வந்து பலகீனமடையும், நோய் வந்து தீர்க்க முடியாத நிலைக்கு நமக்கு ஏற்படும். அதனால தான் அந்த அறுசுவை நிறைந்த உணவுகளை நேரத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்தந்த வயதுக்கு தக்கவாறு போதுமான அளவு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் தூக்கம் இருக்கணும். குறைஞ்சது ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் உறக்கம் இருக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி மருந்துன்னு பார்த்தீங்கன்னா திரிபலா சூரணம், திரிபலா மாத்திரை, அதே போல் நிலா நிலாவரை சூரணம், நிலாவரை மாத்திரை, பொன்னாவரை சூரணம், பொன்னாவரை மாத்திரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மலக்குடார தைலம் அல்லது மேனி தைலம். மலக்குடார தைலத்தில் என்ன இருக்குது? கடுக்கா ஆமணக்கு எண்ணெய். மேனி தைலத்தில் என்ன இருக்குது? குப்பை மேனியில் ஆமணக்கு எண்ணெய். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவதை வேர் சூர்ணம் அம்பாங்க. சிவதை வேர் சூர்ணத்தில் ஒரு அஞ்சாறு மூலப்பொருட்கள் என்னென்னா திரிப்பலா இருக்கிறது, திரி கடுகு இருக்கிறது, லவங்கம், ஏலம், அதே போல் சிறுநாகப்பூ, கோரைக்கிழங்கு, சிவதை வேர், இதெல்லாம் சேர்ந்த அந்த சிவதை சூரணம். இதை வாங்கி இதில் ஏதாவது ஒரு மருந்தை வாங்கி வச்சுக்கிட்டு தினசரி மருத்துவர் ஆலோசனையோடு காலை மாலை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக இந்த மலச்சிக்கல் ஏற்படாது, உடம்பு பாதிக்காது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.